இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் போது கச்சத்தீவு மீட்கப்படும் என மீன்வளத்துறை அமைச்சர் சூளுரை. ராமநாதபுரத்தில் மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இலங்கை ராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்ட படகுகளுக்கு நிவாரணம் வழங்க வருகை தந்தார். அதற்கு முன்பாக ராமநாதபுரம் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து ராமநாதபுரத்தில் இருந்து உத்திரகோசமங்கை திருப்புல்லாணி வழியாக ராமேஸ்வரம் செல்லும் புதிய பேருந்து வழித்தடத்தை மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் தலைமையில் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் முன்னிலையில் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் நலத்திட்ட உதவிகள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசும்போது, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமையும் போது இலங்கை அரசு பிடித்து வைக்கப்பட்ட அனைத்து படகுகளும் மீட்கப்படும், கச்சத்தீவு மீட்கப்படும் என உறுதியளித்தார். அறுபது வயது மீனவர்களுக்கு அரசு வழங்கி வந்த மீன்பிடி தடைக்கால பணத்தை விரைவில் கொடுப்போம் என வாக்குறுதி கொடுத்தார். வணக்கம்.
எங்களுடைய இயக்கமான கழக வர்த்தக அணியினுடைய இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய எஸ் ஆர் எஸ் முரளிசங்கர் அவர்களே, அரசு அதிகாரிகளாக வருகின்றிருக்கின்ற, பத்திரிகையாளராக வருகின்றிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள. விபத்து காப்புறுதி திட்டத்தின் மூலம் கடந்த காலம் நம்முடைய அரசு ஒன்றிய அரசு நிவாரணமே வழங்காத நிலை இருந்தது. இந்த நிலைகளையெல்லாம் நம்முடைய தமிழகத்தில் இந்த மாநாட்டிலே அறிவித்தார்கள். அதை செயல்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய துறை மூலம் இன்றைக்கு வழங்குகின்றோம் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், முதலமைச்சர் அவர்கள் இன்சூரன்ஸ் பணம் தான் வரலையா, நாம ஏன் கொடுக்கணும்னு சொல்லல, நம்ம கொடுத்துருவோம் நம்ம பணத்தை. அந்த மீனவர்கள் எந்த இந்த மாநாட்டிலே அறிவித்தார்கள். அதை செயல்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், செய்வதற்கு நானும் சட்டமன்ற உறுப்பினரும் செய்து தருவோம். நீங்க எங்கிட்ட கேட்குங்க, எங்க மீன் படகு படகுலாம் இலங்கையில போய் மாட்டிக்கிட்டுன்னு சொல்றீங்க, நியாயம்தான். அதை மீட்டு தர வேண்டியது ஒன்றிய அரசாங்கம் தான். அந்த மீனவர்களை விடுதலை செய்து தர வேண்டியது ஒன்றிய அரசாங்கம் தான். இங்க பாரதத்துடைய பிரதமர் வந்தாருங்க, ராமேஸ்வரம் வந்தாருல, நீங்க ஏன் கேட்கல? நீங்களாம் போய் மனு கொடுத்து எங்க படகெல்லாம் மீட்டுத்தான்னு கேட்க வேண்டியது தானே. அவரு நம்ம நாட்டு பிரதமர் தானே. என்ன உங்களுக்கு அவரை கண்டா பயமா இருக்கா? அவரு அமித்ஷாவை கண்டா பயமா இருக்கா? நீங்க பயப்படாதுங்க. அவர் ஐம்பத்தாறு இன்ச்சு பாடி உள்ளவர்.
என்ன இலங்கையில கச்சத்தீவையும் உங்களுக்கு மீட்டு தந்துடுறேன்னு சொன்னவரு. அந்த வகையில போட்டை மீட்டு தர்றதுக்கு வக்கு இல்லை, கச்சத்தீவு மீட்டு தர்றதுக்கு வக்கு இல்லை. வர்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அவர்களாம் அத்தனை பேரும் என்ன சொல்றதுன்னா, நாங்க வந்த உடனே இதுக்கு முன்னால இறந்து போனாங்களே சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் வருகின்ற போதே கச்சத்தீவு மீட்டு தர்றோம், உங்க போட்டை பிடிக்க மாட்டாங்க இன்னும் வாக்குறுதி கொடுத்தாங்களே. இந்த வாக்குறுதி கொடுத்தவங்க மீண்டும் ஆட்சியில் வரணுமா? ஆட்சியில் வரக்கூடணுமா? ஆகவே இந்தியாவினுடைய உயர்நிலை உயர வேண்டும் என்று சொன்னால், தளபதியுடைய கரம் உயர வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இந்தியா என்ற கூட்டணி இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்திலே ஆட்சி அமைக்கப் போகின்றது. அப்படி வருகின்ற போது உங்களுடைய பாட்டு மட்டுமல்ல, இன்னைக்கு எதையும் மீட்டு தருகின்ற பணிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு செய்து தருவார். அந்த வகையில நீங்கள் உதவிகரமாக இருக்க வேண்டும். இலங்கையில பார்டர்ல நமக்கு ஆபத்து, அந்த பக்கம் போனா இன்னொரு என்ன இது மாலத்தீவு, மீனா மாலத்தீவுலும் சைனாக்காரன் போய் வந்து உட்கார்ந்துக்கிட்டான். இந்த
விடுங்க. மண்டபம் ஜூனியர் மண்டபம் மண்டபம். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் வடக்கு திருமதி காளிசுந்தரி திருப்பாலைக்குடி.
மீனவர் மாநாட்டை மண்டபத்திலே இதுவரையிலும் எந்த முதலமைச்சரும் செய்யாத வகையிலே மீனவர் மாநாட்டை மண்டபத்திலே நடத்தினார்கள். அதிலே பல் பல்வேறு வாக்குறுதிகளை மீனவ சகோதரர்களுக்கு அவர்கள் பல்வேறு வகையிலே பெருமை கொள்கின்ற வகையிலே பத்து அறிக்கைகளை நான் செய்து தருவேன் என்ற வகையில் வாக்குறுதி அளித்தார்கள். அந்த வகையிலே கடலிலே போய் காணாமல் போன ஒரு இருநூத்தி ஐந்து மீனவர்கள் இன்சூரன்ஸ் பணம் தமிழகம் கட்டினாலும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் அந்த இன்சூரன்ஸ் மாறியதன் காரணமாக, அவர் கட்டாததன் காரணமாக இன்சூரன்ஸ் பணம் அவர்களுக்கு வரவில்லை. இதையெல்லாம் வெகு காலமாக பல்வேறு பேரும் கேட்டாலும் யாரும் எந்த வகையிலாவது மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து அந்த நிதியை பெறலாம் என்ற வகையிலே பல்வேறு முயற்சிகளை செய்தார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான கவனத்துக்கு கொண்டு சென்றோம். அவர்கள் தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம்முடைய அரசாங்கத்தின் மூலம் அவர்களுக்கு அந்த நிவாரணத்தை வழங்குவோம் என்ற வகையில் இருநூத்தி அஞ்சு மீனவர்கள் கடலிலே காணாமல் போன மீனவர்களுக்கு இருநூத்தி அஞ்சு மீனவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் நிதியை வழங்குவேன் என்ற வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த மண்டபத்திலே நடந்த மாநாட்டிலே உறுதியளித்தார்கள். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இருநூத்தி ஐந்து காணாமல் போன மீனவர்களுக்கான அந்த நிதியை கொடுக்கின்ற பலகை ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அந்த பகுதியிலே இருக்கின்ற மாவட்டத்திலே உள்ளவர்களுக்கும் கொடுக்கின்ற பணிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த பணிகளை இன்றைக்கு செய்திருக்கின்றோம். அதுபோல இன்றைக்கு கடலிலே பாசி வளர்த்து அதனால் தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற மகளிர் குழுக்களுக்கு பல்வேறு வகையில உயர்வு பெறுகின்ற வகையிலே அவர்களுக்கு நிவாரணம் வழங்குகின்ற வகையிலே அதற்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக உத்தரவு வழங்கினார்கள். அந்த உத்தரவையும் இன்னைக்கு நிறைவேற்றியிருக்கின்றோம். அதுபோல மண்டபம் மாநாட்டிலே கொடுத்த வாக்குறுதியான தங்கச்சி மடம், பாம்பன், குண்டுக்கல் இந்த பகுதியிலே மீனவ மீனவர்களுடைய வாழ்வாதாரம் காப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம், தூண்டில் உலகு அமைப்போம் என்ற வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி வழங்கினார்கள். அதுவும் வர இருக்கின்ற காலத்திலே முதலமைச்சருடைய கவனத்தோடு அதை செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான நடவடிக்கையை எடுத்து வருகின்றோம்.
சார், இப்ப மீனவர்களை மட்டும் விடுதலை செய்யறாங்க, அவங்களுடைய படகு வந்து விடுதலை செய்ய பல நாள் கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க.
இது அதனால தான் சொல்றேன், இங்கே இருந்து அங்க வர்ற மாரஜனாவிலிருந்து வருகின்ற தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்றதுன்னு சொன்னா, நாங்க கச்சத்தீவை மீட்டு தருவோம், நாங்க படகை மீட்டு தருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க.
மத்திய அரசு வந்து வலியுறுத்துவீங்களா?
சுஷ்மா சுவராஜ் பழைய மத்திய மந்திரி அவர்கள் வந்து இங்க ஒரு மகாநாடு நடத்தும் போது எல்லா பயனும் நான் செய்வேன் எல்லாம் அவங்க இறந்து போனாங்க. அதுபோல வருகின்றவர்களாம் சொல்லிட்டு போனாங்களே தவிர அங்க மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையிலே அவர்களை விடுதலை செய்தாலும் எங்களுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் அழுத்தம் கொடுத்து விடுதலை செய்தாலும் படகை விடாமல் பிடித்து வைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கின்ற பணிகளை செய்தார்கள். கடந்த காலத்திலே பிடிபட்ட படகுகளுக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் படகுகளுக்கான நிவாரணம் வழங்கி அவர்களை காப்பாற்றினார்கள். ஆனாலும் இன்றைக்கு வழக்கு மன்றத்தில் விடுதலையானாலும் அங்கிருக்கின்ற படகுகளை விடுவிக்க மாட்டோம் என்ற வகையில் இலங்கை இலங்கை இருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமர் அவர்கள் சென்னைக்கு வந்தார்கள், கேலோ இந்தியா போட்டியை நடத்தினார்கள், அதிலே கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார்கள். அதுபோல திருச்சி ஸ்ரீரங்கநாதரை போய் வணங்கினார்கள். இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து ஆண்டவரை வணங்கினார்கள், நாங்களும் ஆண்டவனை வணங்குகின்றோம். ஆனால் இங்கே மீனவர்களுடைய படகுகள் ஏறக்குறைய நூத்தி நாற்பத்தஞ்சு படகுகள் இலங்கை கடற்படையினால் அங்கே பிடிபட்டப்பட்டிருக்கின்றது என்பதை தெரிந்தும் அதை விடுதலை செய்வதற்கு வழியில்லாத நிலையிலே பிரதமர் அவர்கள் அதை பற்றி கேள்வியை கேட்கக்கூடாது என்ற வகையிலே இன்னைக்கு இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்னு சொன்னா இவர் வந்து எப்படி எங்க மீனவர்களை காப்பாற்றுவார்கள் என்ற கேள்வி இன்றைக்கு மீனவர்கள் மத்தியில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் தீர்க்கின்ற வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வர இருக்கின்ற தேர்தலிலே வெற்றி பெற்று மத்தியிலே ஆட்சியிலே உட்கார்கின்ற போது அந்த மீனவர்களுடைய படகுகளை அத்தனையும் மீட்கின்ற பணிகளை செய்வோம் என்று மீனவர்களுக்கு நீங்கள் உறுதி சொல்ங்கள் என்ற வகையிலே எங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த தேர்தல் முடிவு வருகின்ற போது, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது, அந்த ஆட்சி அமைகின்ற போது இந்த படகுகளாம் மீட்பது மட்டுமல்லாமல் கச்சத்தீவையும் மீட்கின்ற பணிகளை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து தருவார்கள் என்ற உறுதியை நான் சொல்லிக்கொள்ள கடமை.
பிரதமர் மோடி வந்து மீனவர்களை
இங்கே ஒரு பாரதிய ஜனதாவில் இருக்கின்ற மீன்வளத்துறையின் அமைச்சராக இருக்கின்ற, கால்நடைத்துறையின் அமைச்சராக இருக்கின்ற எல்முருகன் அவர்களும் உங்களை ஏமாத்திட்டு தான் இருக்காரு.
சார், கச்சத்தீவை வந்து தொடக்க காலத்தில் இருந்தே மத்திய மாநில அரசுகள்
அமைச்சர் அவர்கள் வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள்.
அம்மா அவங்க
அம்மாவும் தொடுத்தாங்க, ஐயாவும் தொடர்ந்து தொடுத்திருக்காரு. அந்த வழக்கு வருகின்ற போது அதையும் பண்ணாங்க. ஆனால் மத்தியிலே அதிகாரம் வருகின்ற போது அந்த அதிகாரத்தின் மூலம் இலங்கை அரசியலிடம் கட்டாயப்படுத்தி அதை பெற்றுத் தருகின்ற பணிகளை எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள்.
சார் சார் கச்சத்தீவு திருவிழாவுக்கு மீ தமிழக அரசு சார்பில் பெருசா மானியம் வழங்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதை பெற்று தருவோம்.
மத்திய அரசு எவ்வளவு நிதி வழங்கியிருக்காங்க? உங்களோட பங்களிப்பு என்ன? இப்போ பக்தர்களுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறதா?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லா தெய்வங்களையும் வணங்க வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சர். இவர் இந்த தெய்வத்தான் வணங்கணுங்கிறது இல்லை. அந்த வகையிலே கச்சத்தீவில் இருக்கின்ற அந்த மாதாவே வணங்குறதுக்கு போறதுக்கு, அந்த நேரம் வணங்குறதுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அத்தனை உதவிகளும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிகமாக செய்கின்றார் என்பதை சொல்றோம்.